வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு அப்படிங்கிற தலைப்பில் நேற்று ஒரு ஐந்து கேள்விகள் பதிவிட்டிருந்தோம். இன்றைக்கி அதுக்கான ஆன்சர் கீயும் அடுத்ததாக ஒரு அஞ்சு கேள்வியும் பார்க்கலாம். நேற்று சொல்லியிருந்ததில் முதல் கேள்வி பாருங்கள். மீப்பெரு பொது வகுத்தி ஹெச்சிஎஃப் காண்க. இதில் எக்ஸ் ஒய்யை வச்சு நம்ம வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர்ஸுக்கு பதினஞ்சும் பன்னெண்டும் இந்த ரெண்டு நம்பர்ஸுக்கும் ஹெச்சிஎஃப் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டுமே பொதுவான வாய்ப்பாட்டில் மூணாம் வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும். கரெக்டாக? ஸோ மூணு முதல் நம்பர் எங்கே மூணு இருக்குன்னு பார்த்தோன்னா இந்த ரெண்டு ஆப்ஷனில் கிடையாது, இங்கே ரெண்டு இதில் தான் இருக்குது. அடுத்ததாக எக்ஸ் ஒய் இசட்டுடைய பவர் வரும்போது இங்கே ஆக்சுவலாக இசட் வரணும். எக்ஸ் ஒய் இசட்டுடைய பவர் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸுடைய பவரில் எது சின்னதோ அது. எப்போனா ஹெச்சிஎஃப் கேட்குறப்ப பவரில் எது சின்னதோ அது. இதுவே எல்சிஎம் கேட்டாங்கன்னா பவரில் எது பெருசோ அது. பாருங்கள், இங்கே எக்ஸ் பவரில் ஃபோர், இங்கே எக்ஸ் பவரில் டூ. பவரில் எது சின்னது? எக்ஸ் பவர் டூ. அப்போ இதுதான் வரும், இது ஆன்சராக வராது. இந்த இடத்துலேயே சொல்லிடலாம். மீதியை செக் பண்ணிங்கன்னா Y power three, Y power செவனில் ஒய் பவர் த்ரீ தான் சின்னது. Z power five, Z power டூவில் இசட் பவர் டூ தான் சின்னது. ஸோ ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்த ரெண்டாவது கேள்வி, மூன்று எண்களின் கூடுதல் முப்பத்தி எட்டு. முதல் மற்றும் இரண்டாம் எண்கள் ஒன்று is to ரெண்டு என்ற விகிதத்திலும் இரண்டு மற்றும் மூன்றாவது எண்கள் மூணு is to ஐந்து என்ற விகிதத்திலும் இருந்தால் இரண்டாவது எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் மற்றும் ரெண்டாம் எண்ணுடைய விகிதம் நம்ம ரேஷியோவில் பார்ப்போம் பாருங்கள். ஏ is to B கொடுத்துருவாங்க, பி is to C கொடுத்துருவாங்க. அதிலிருந்து கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ முதல் செகண்ட்னா ஏ is to பின்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்று is to ரெண்டு. ரெண்டாவது மற்றும் மூன்றாவது மூணு is to அஞ்சு. அப்போ பியும் சியும் மூணு is to அஞ்சு. இப்போ மீதி ரெண்டு, இங்கே ஒரு கேப் இருக்குது, இங்கே ஒரு கேப் இருக்குது. இந்த கேப் எப்படி ஃபில்அப் பண்ணுவோம்? முன்னாடி இருக்கிற நம்பரை தூக்கி இங்கே அப்ளை பண்ணுறேன். இங்கே டூ, இங்கே த்ரீ. அப்போ அப்படின்னா பாருங்கள், இது ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். ஒரு மூணு மூணு, ஈரு மூணு ஆறு, ஈரஞ்சு பத்து. அப்போ என்ன அர்த்தம்னா மூணு is to ஆறு is to பத்து. அப்போ மொத்தம் எத்தனை மடங்கு ஆகுது? மூணு ஆறு ஒன்பது, ஒன்பதாம் பத்தாம் பத்தொம்போது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நம்பர் முப்பத்தி எட்டு. அப்போ முப்பத்தி எட்டை பத்தொன்பதால் டிவைட் பண்ணுறேன். ஓர் பத்தொம்போது ஈர் பத்தொன்பதுன்னு கிடைக்கும். கரெக்டாக? இதில் அவங்க எதை கேட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டாவது எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், இதில் ரெண்டாவது நம்பர் என்ன இருக்குது? ஆறு. ஒரு பங்குன்றது ரெண்டு, அப்போ ஆறு பங்குன்றது ஈராறு பன்னெண்டு. ஸோ ஆன்சர் பி. ஓகேவா? மூணாவது கேள்வி, ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு மற்றும் நான்கு வருடங்களில் முறையே எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாகவும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் கிடைக்குமெனில் அதன் வட்டி சதவீதத்தை காண்க. வட்டி முறை தனி வட்டி முறை என கொள்க. இதில் பாருங்கள், இந்த மெத்தடில் அடிக்கடி கொஷின் கேட்குறாங்கம்மா. ஆறு வருஷத்தில் எவ்வளோ ஆகுது அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஆகுது. நாலு வருஷத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகுது. கரெக்டாக? அப்புறம் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஆறு ஒன்பது. ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி கிடைக்குது அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வட்டி கிடைக்குது. ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி கிடைக்குது? தொள்ளாயிரத்தி அறுபது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வட்டி சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா அசல் தெரியணும் இல்லையா? அப்போது ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுனா இங்கே பாருங்கள், நாலு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு என்னவாகும்? அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு ஆகும். ஏன் நாலு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கிறோன்னா நாலு வருஷத்துக்கு ஆகக்கூடிய டோட்டல் அமௌண்ட் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
நாலு வருஷத்துக்கான வட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்புறம் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம்னா என்ன கிடைக்குது? ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அசல். ஒருவேளை அவங்க அசல் என்னன்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம இங்கேயே முடிச்சுட்டு இருக்கலாம் ஆறாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதையும் கூட பார்த்தீங்கன்னா அசல் ஆறாயிரம் ரூபாய், ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் கிடைக்குது. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் வட்டி? அப்போ ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுனா ஒரு வருஷத்துக்கு அதில் பாதி நானூற்றி எண்பது ரூபாய் கிடைக்கும். நமக்கு ஃபார்முலா தெரியும், I equal to P N R by hundred. அப்போ ஐயோட வேல்யூ பார்த்தோம், ஐங்கிறது தான் வட்டி. ஒரு வருஷத்துக்கான வட்டி நானூற்றி எண்பது ஈக்குவல் டு அசல் ஆறாயிரம், என் ஒன்று தான், ஆர் தெரியாது, by hundred. Zero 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 cancel ஆகிடும். ஆறாயிரத்துக்கு இந்த ஒரு ஜீரோவும் கேன்சல் ஆகிடும். ஒரு ஆறு ஆறு எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு. அப்போ வட்டி வீதம் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா எட்டு பர்சன்டேஜாக இருக்கும். தனி வட்டியில் லாஸ்ட் இயர் கேட்ட கொஷினில் ஒரு ஐம்பது கேள்விகள் கேட்டிருந்தாங்க போன வருஷத்தில் நடந்த மொத்தமானதில். அதையும் கம்பைல் பண்ணி நம்ம தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதில் நிறைய கொஷின்ஸுக்கு நம்ம இந்த மாதிரி மெத்தட்லாம் இல்லாமல் எப்படி ஷார்ட்கட்டில் பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதை பார்த்தோன்னா இன்னும் ஈஸியாகவே இந்த மாதிரியான கொஷினுக்குலாம் ஆன்சர் பண்ணிடலாம். சரியா? இப்போ இந்த கொஷினை பாருங்கள். இரு எண்களின் எல்சிஎம் நூற்றி ஐம்பது, ஹெச்சிஎஃப் நான்கு, ஒரு எண் ஐம்பது எனில் மற்றொரு எண். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆனால் அந்த ஃபார்முலா போடாமலே நம்மளால் டக்குன்னு ஆன்சர் சொல்ல முடியும். எப்படின்னா ஹெச்சிஎஃப் என்ன கொடுத்துருக்காங்க? நாலு. அப்போ ஆன்சரும் கண்டிப்பாக நாலாம் வாய்ப்பாட்டில் தான் வரும். பதினஞ்சு கிடையாது, இருபத்தஞ்சு கிடையாது, பத்து கிடையாது, டி பன்னெண்டு தான் ஆன்சர். எப்படி ஹெச்சிஎஃப் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை அதோட மடங்காக தான் ஆன்சர் இருக்கும். ஒன்று இப்படி போடலாம். ஒரு ரெண்டு ஆன்சர் மூணு ஆன்சர் நாலாம் வாய்ப்பாட்டில் வர மாதிரி இருந்தது சார் அப்படின்னா அப்போ நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். என்ன சொல்லியிருப்போம்? ரெண்டு எண்களை பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர் அதனுடைய எல்சிஎம்மையும் ஹெச்சிஎஃப்பையும் மல்டிப்ளை பண்ணால் வரக்கூடிய ஆன்சருக்கு சமம். பாருங்கள், எல்சிஎம் நூற்றி ஐம்பது, ஹெச்சிஎஃப் நாலு. இதில் எனக்கு ஒரு நம்பர் தெரியுன்றதால பெருக்கல் இருக்க நம்பரை இந்த பக்கம் வகுத்தலில் கொண்டு வந்துடுறோம். ஒரு நம்பர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐம்பது, ஒரு ஐம்பது, மூணு ஐம்பது, நூற்றி ஐம்பது. அப்போ மூணு நாலையும் பெருக்கணும்னா முன்னாங்கு பன்னெண்டுங்கிறது தான் இந்த கேள்விக்கான ஆன்சர். சரியா? ஐந்து, ஒரு முதலீட்டாளர் பிரதி மாதம் தனி வட்டியாக ரூபாய் பத்தாயிரம் பெற விரும்புகிறார். வட்டி வீதம் ஆண்டுக்கு எட்டு சதவீதம் எனில் அவர் முதலீடு செய்ய வேண்டிய தொகை. இங்கே பாருங்கள், மாதம் பத்தாயிரம் ரூபாய் வரணும்னு விரும்புகிறார். வருஷத்துக்கு கிடையாதுமா, மாதத்துக்கு பத்தாயிரம். நம்ம வட்டி கணக்கு பண்ணும்போது எப்பவுமே எப்படி கணக்கு பண்ணுவோம்? ஒரு வருஷத்துக்கு தான் கணக்கு பண்ணுவோம். சரியா? மாதம் பத்தாயிரம்னா அப்போ ஒரு லட்ச ஒரு வருஷத்துக்கு என்னவாகுது அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம். கரெக்டாக பன்னெண்டு மாதம் பன்னெண்டு இன்ட்டு பத்தாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். வட்டி வீதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா எட்டு பர்சன்டேஜ். இதை நீங்கள் ஆன்சர்லேருந்து கூட பண்ணலாம். எப்படி? இப்போ இருபது இருபது இருபத்தஞ்சி லட்சத்துக்கு எட்டு பர்சன்டேஜ்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருதா அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி செக் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களால் ஆன்சர் போட முடியும். சரிங்களா? இல்லை அப்படின்னா ஃபார்முலாலேருந்து போடணும் அப்படின்னா இது இதுதான் வட்டி ஒரு லட்சத்து இருபதாயிரம், இது வட்டி.
அசல் என்னன்னு தெரியாது, அதுதான் கண்டுபிடிக்க போகிறோம். பி ஒரு வருஷத்துக்குன்றதால எண்ணுக்கு ஒன்று, ஆர் வட்டி ச வட்டி வீதம் தான் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா எட்டு சதவீதன்றதால எட்டு பை நூறு. சரியா? இப்போ இந்த எட்டு பெருக்கல் இருக்கிற இங்கே வந்தால் வகுத்தல் வரும். ஸோ கேன்சல் பண்ணோன்னா ஒரு எட்டு எட்டு, ஒரு எட்டு எட்டு, மீதி நாலு, ஐ எட்டு நாற்பது, அது இல்லாமல் ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ இருக்குது, அதுவும் இந்த மேலே வந்துடும் ஒன்று ரெண்டு. ஸோ மொத்தம் எத்தனை லட்சம் வருது அப்படின்னா பதினஞ்சு லட்சம். எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி பதினஞ்சு லட்சங்கிறது ஆன்சர். இப்படியும் நீங்கள் ஃபார்முலா அப்ளை பண்ணி கெஸ் போடலாம். இல்லை அப்படின்னா இப்போ சொன்னோம் இல்லையா, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரணும் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னும் போது இருபத்தஞ்சு லட்சத்தில் எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருமா அப்படின்னு செக் பண்ணலாம். இல்லை இருபதில் வருமா அந்த மாதிரி செக் பண்ணி கூட எட்டு பர்சன்டேஜ் எதுக்கு அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருதுன்னு பார்த்து அப்படி போட்டு நீங்கள் போட முடியும். சரிங்களாம்மா? ஸோ இதுவெல்லாம் இது நம்ம நேற்றுக்கு கொடுத்த காலை எழுந்தவுடன் கணக்குக்கான ஐந்து கேள்விகளுக்கான விடைகள். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஐந்து கேள்விகள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் டெய்லியும் காலைல எழுந்த உடனே கொஞ்சம் மேத்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த இருக்கிற ஒரு மூணு மாதத்தில் கொஞ்சம் இந்த அளவுக்கு நம்ம கொடுக்குற அஞ்சு அஞ்சு கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், ஈஸியாக மேத்ஸில் அவங்க கேட்குற இருபத்தஞ்சு கேள்வியை அடிச்சிட முடியும். சரிங்களா? ஓகே, அடுத்தது எத் இன்னைக்கான கேள்வி ஆறாவது கேள்வி பாருங்கள். எத்தனை ஆண்டுகள் முடிவில் ஒரு குறிப்பிட்ட அசலானது எட்டு சதவீத வட்டி வீதத்தில் மூன்று மடங்காகும்? நம்ம அதில் அந்த தனி வட்டிக்கான டாபிக் போடுறப்ப இதுக்கெல்லாம் நிறைய ஷார்ட்கட் சொல்லியிருப்போம். சரியா? அடுத்தது ஏழாவது, A is to B equal to ரெண்டு is to மூணு, B is to C equal to ஐந்து is to ஏழு எனில் சி ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு என்றால் ஏ ஈக்குவல் டு என்ன அப்படிங்கிறது. அடுத்ததாக பாருங்கள் எட்டாவது கேள்வி, ஐந்து எக்ஸ் ப்ளஸ் பதினைந்து is to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பத்து is to மூணு எனில் எக்ஸின் மதிப்பு. அடுத்து ஒன்பது, நாலு எக்ஸ் ப்ளஸ் ஐந்து ஒய் ஈக்குவல் டு எண்பத்தி மூணு மற்றும் மூணு எக்ஸ் பை ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று பை இருபத்தி ரெண்டு எனில் y minus x equal to one. அடுத்ததாக பத்தாவது கேள்வி, இரண்டு எண்கள் பதினைந்து is to பதினொன்று என்ற விகிதத்தில் உள்ளன, அவைகளின் மீப்போவா பதிமூணு எனில் கீழ் கொடுக்கப்பட்ட எண்களில் அவை எதுவாக இருக்க முடியும்? சரிங்களா? இந்த ஐந்து கேள்விகளுக்கான விடைகளையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை நாளைக்கு சொல்லிவிட்டு இன்னொரு ஐந்து கேள்விகளை உங்களுக்கு இதே மாதிரி ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ஓகேவா? Thank you.